ஆண்டவர் சொல்றாரு, உற்று பார்க்கறதுனால மட்டும் வெளிப்பாடு வந்துடாது. கிட்டே போய் அப்படின்னா உறுதிப்படுத்துவதற்காக கிட்ட போங்க, உறுதிப்படுத்துங்க. ஹலோ, நீங்க காண்கிறவைகள் எல்லாம் கர்த்தர் கொடுக்கிறது என்றும் எண்ண முடியாது. நான் உற்று பார்க்கிறதுனால் எல்லாவற்றையும் அது தேவனுடையவைகள் என்று எண்ண முடியாது. ஒரு சில விஷயத்தை உறுதிப்படுத்திக் கொள்வது அவசியம். இதே பேதுருவும் சீஷர்களும் போன படகுல தாங்க ஒருத்தன் ஒரு கன்ஃபர்மேஷனுக்குள்ள போறான். ஆவேசம் அப்படின்னு சொல்றான். ஆண்டவர் சொல்றான், நான் தானு. அப்ப அவன் சொல்றான், நீரே ஆனால் நானும் உம்மோடு கூட என்ன பண்ணட்டும். ஹலோ, நாங்க பேய் நினைச்சு பயப்படுறோம், நீர் சொல்றீரு நான் தானு. நான் கேட்கிறேன், நான் தான் சொன்னா உடனே நான் என்ன பண்ண மாட்டேன், ஒத்துக்கொள்ள மாட்டேன். If it is you, நீரே ஆனால், நீங்க தான் அப்படின்னா என்ன கடல்ல நடக்க வைங்க. ஆமென். ஒரு சில விஷயத்தை உறுதிப்படுத்துறதுல தப்பு இல்ல பாருங்க. ஆமென்.